பெண் மருத்துவர் விவகாரத்தில் திடீர் திருப்பம், சந்தேக நபரின் சகோதரி கைது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் மருத்துவர் தவறான முறைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரின் சகோதரி மற்றும் ஒரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரின் சகோதரி மற்றும் ஒரு நபர் நேற்றைய தினம் இரவு கல்நேவு நிதிகும்பாய பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி 37 வயதுடைய சகோதரி மற்றும் 27 வயதுடைய ஆண் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் மறைந்திருக்க உதவிய குற்றச்சாட்டின் பேரில் அவரது சகோதரி கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை மருத்துவர் தவறான முறைக்குட்படுத்தப்பட்ட பின்னர் சந்தேக நபரால் திருடப்பட்டதாக கூறப்படும் தொலைபேசியை வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் மற்றொரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த பெண் மருத்துவரை தவறான முறைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்றைய தினம் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். அனுராதபுரம் மருத்துவமனையின் பெண் மருத்துவர் தவறான முறைக்குட்படுத்தப்பட்ட சம்பவத்தின் சூத்திரதாரி தொலைபேசி மூலம் கண்காணிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். கடந்த ஞாயிறன்று இரவு பெண் மருத்துவரை அவரது விடுதி அறைக்குள் கூர்மையான கத்தியை காட்டி அச்சுறுத்தி அவரை தவறான முறைக்கு உட்படுத்தியதன் பின்னர் அவரது தொலைபேசியை திருடிக் கொண்டு சந்தேக நபர் தப்பியோடியுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவர் அளித்த புகாரின் பேரில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரின் நடமாட்டங்களை மருத்துவரின் திருடப்பட்ட தொலைபேசி மூலம் போலீசார் கண்காணித்துள்ளனர். அதன் மூலமாக நேற்றைய தினம் காலை சந்தேக நபரை கல்நேவ பிரதேசத்தில் வைத்து கைது செய்துள்ளதாக அறிவித்துள்ளனர். மித்தனிய முக்கொலை விமான நிலையத்தில் சிக்கிய சந்தேக நபர். மித்தனிய முக்கொலைகளுடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் நேற்றைய தினம் இரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். மித்தனிய பகுதியில் இடம்பெற்ற முக்கொலைக்கு உதவியதாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவரை இவ்வாறு கைதாகியிருக்கின்றார். 22 வயதுடைய குறித்த சந்தேக நபர் துபாய் செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றிருந்த நிலையில் விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளினால் இவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். உள்நாட்டு துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. புளியங்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நைனாமடு பிரதேசத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பொல்விதிகம போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக நேற்றைய தினம் இரவு முன்னெடுத்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இந்த சந்தேக நபர் கைதாகியிருக்கின்றார். 41 வயதுடைய நைனாமடு பிரதேசத்தை சேர்ந்த ஒருவரை இவ்வாறு கைதானதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புளியங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு 3 புதிய நீதிபதிகள் நியமனம். மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு 3 புதிய நீதிபதிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் நேற்று முன்தினம் மூவரும் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். அதன்படி மேல் நீதிமன்ற நீதிபதிகளான WKSU Premachandra, K Priyantha Fernando, R Premshankar ஆகியோர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு புதிய நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் வைத்தியரை துஸ்பிரயோகம் செய்த சம்பவம், மேலும் இருவர் கைது, சந்தேக நபர் வாக்குமூலம். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியரை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைக்காக அனுராதபுரம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்றைய தினம் கல்நேவு நிதிக்கும்பாய வனப்பகுதியில் கைது செய்யப்பட்டார். போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையின் உதவியுடன் சாலை தடைகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட பாரிய நடவடிக்கையில் அவர் கைது செய்யப்பட்டார். கல்நேவு போலீசார் சந்தேக நபரிடம் நடத்திய விசாரணையின் போது இந்த குற்றம் தொடர்பான பல தகவல்கள் தெரிய வந்தன. அதன்படி சந்தேக நபர் இந்த குற்றத்தை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். வைத்தியசாலைக்கு எதிரே உள்ள ஒரு கடையில் தேநீர் அருந்திக் கொண்டிருந்த அவர் வைத்தியரை பார்த்து அவரை பின்தொடர்ந்து சென்று இந்த குற்றத்தை செய்தது தெரிய வந்துள்ளது. பின்னர் வைத்தியரின் அலுவலகத்தில் இருந்து கையடக்க தொலைபேசி மற்றும் பணப்பையை திருடியதாகவும் சந்தேக நபர் ஒப்புக்கொண்டார். ஆரம்பகட்ட விசாரணைகளுக்கு பிறகு சந்தேக நபரால் திருடப்பட்ட பணப்பை மீட்கப்பட்டுள்ளது. ஆனால் கையடக்க தொலைபேசி இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. பணப்பையில் 120 ரூபாய் மட்டுமே இருந்தது. ஆரம்பகட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் ராணுவ சேவையில் ஈடுபட்டிருந்ததாகவும் பின்னர் தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. ராணுவத்தில் பணியாற்றிய போது ஏற்பட்ட துப்பாக்கி சூட்டு காயம் காரணமாக அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது என்றும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் சிறிது காலமாக தலைப்பாகை அணிந்த நபராகவும் இருந்ததை முதற்கட்ட விசாரணைகள் உறுதிப்படுத்தியுள்ளன. அவர் கல்நேவாவில் அனோமதச்சி என்ற பெயரில் துறவியாக நியமிக்கப்பட்டார். அவர் துறவியாக இருந்ததாக கூறப்படும் அனைத்து விகாரிகளிலும் போலீசார் முதலில் சோதனை நடத்தினர். சந்தேக நபர் முன்னர் 2013ஆம் ஆண்டு முதல் பதிவு செய்யப்பட்ட குற்றவாளியாக கல்நேவ போலீசில் பதிவு செய்யப்பட்டவர் என்பது தெரிய வந்துள்ளது. போலீஸ் விசாரணைகளில் அவர் பெரும்பாலும் வீடு புகுந்து திருடியது தெரிய வந்துள்ளது. மற்றொரு குற்றத்திற்காக சிறையில் இருந்து வெளியே வந்த பிறகு அவர் இந்த குற்றத்தை செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேபோல அந்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரின் சகோதரி மற்றும் ஒரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபருக்கு உதவி செய்த குற்றச்சாட்டில் சகோதரி கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. சந்தேக நபரால் திருடப்பட்டதாக கூறப்படும் தொலைபேசியை வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் மற்றும் ஒரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
தேர்தலில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணத்தை யாழ் தேர்தல் திணைக்களத்தில் செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது மேலும் தெரிவித்ததாவது, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் யாழில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளிலும் போட்டியிடுவதற்கு இன்று கட்டுப்பணம் செலுத்தியுள்ளது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான இந்த கட்சிக்கு எமது மக்கள் முழுமையான ஆதரவை வழங்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு தேர்தல் பணிகளை ஆரம்பித்திருக்கின்றோம். எங்களுடைய கட்சி இன்றைக்கு யாழில் கட்டுப்பணம் செலுத்தியிருந்தாலும் தொடர்ந்து வடக்கு கிழக்கு முழுவதிலும் கட்டுப்பணம் செலுத்தி வேட்புமனுக்களையும் தாக்கல் செய்ய உள்ளது. எங்களது கட்சியின் தலைவருடன் பல தரப்பினரும் பேச்சுக்களை நடாத்தி வருகின்றனர். இந்த பேச்சு முயற்சிகளில் எங்களது நிலைப்பாட்டை நாங்கள் தெளிவாக கூறி வருகின்றோம். குறிப்பாக தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு விடயத்தில் 13வது திருத்தச் சட்டம் நிராகரிக்கப்பட வேண்டும். நல்லாட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டு ஐக்கிய ராஜ்யம் என்ற ஒற்றை ஆட்சி வரைவு நிராகரிக்கப்பட வேண்டும். தமிழ் மக்கள் பேரவையால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்டம் ஆகியவற்றோடு உடன்படக்கூடிய தரப்புகளோடு ஒன்றிணைந்து பயணிக்கக்கூடியதான கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த பேச்சுவார்த்தைகளில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. அந்த தரப்புகளோடு முழுமையான ஒரு இணக்கம் ஏற்பட்ட பின்னர் யார் யார் என்று அந்த விவரங்களை அறிவிப்போம். அவ்வாறு ஒரு புதிய கூட்டு அமைந்தாலும் எங்களுடைய சைக்கிள் சின்னத்தில் தான் வடக்கு கிழக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருகின்றது. மேலும் எம்முடன் இதுவரையில் பேசிய தரப்புகள் எமது இந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டுள்ளனர். எனினும் பேச்சுக்கள் தொடர்வதால் முழு விவரங்களையும் இப்போதைக்கு எம்மால் கூற முடியாவிட்டாலும் விரைவில் இந்த கூட்டு தொடர்பில் கட்சியின் தலைவர் அறிவிப்பார் என்றார்.